வரும் பதினேழாம் தேதி கரூரில் திமுக முப்பெரும் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. விழாவிற்கு வருகை தந்து சிறப்பிக்கும் முதல்வரை வாழ்த்தி வரவேற்கிறோம்.
Welcome to I P S Finance. Nifty யை பொறுத்த வரைக்கும் நூற்றி அறுபத்தொம்போது புள்ளிகள் அதிகரித்து இருபத்தையாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒன்பதுல முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு புள்ளிகள் அதிகரித்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பதுல முடிவடைஞ்சிருக்கு. வாங்க, பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட டீட்டெயிலாக பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
என்ன சார் ஆச்சு நம்ம மார்க்கெட்டுக்கு? நல்லா எகிரி அடிச்சுக்கிட்டு இருக்கு, எல்லாம் பச்சை கலர்ல இருக்கு, பார்க்க கண்குளிர்ச்சியா இருக்கு.
ஆமா, இன்ஃபேக்ட் மண்டே நேத்து வந்து ரொம்ப புல்லிஷா ஓப்பன் ஆயிருக்கணும், அப்படி ஆகல, சைட் வேஸ்ல தான் இருந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதுக்கு நேர்மாறா நம்ம இருக்கிறத பார்க்க முடிகிறது. I think ஒரு சேஞ்ச் இன் டைரக்ஷன் இருக்க மாதிரி தான் தெரிகிறது. ஒண்ணு வந்து யூஎஸ் அமெரிக்காவினுடைய ஒரு முக்கியமான இந்த டாரிஃப் வார் இப்ப நடந்துட்டு இருக்கு இல்லையா, அதை சம்பந்தமா நெகோசியேட் பண்றது அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இப்ப இந்தியா வந்திருக்காங்க, டெல்லியில இருக்காங்க. ஸோ அதுல ஏதாவது பாசிட்டிவ் இன்க்ளினேஷன் வருதா அல்லது வரும்னு எதிர்பார்க்கறாங்களா அப்படிங்கிறது என்னன்னு தெரியல. அது ஒண்ணு. ரெண்டாவது U S Fed meeting, U S Fed ரிசர்வோட meeting இன்னைக்கு இந்த வாரம் இருக்கு. அதுல ரேட் கட் ஹோப் இருக்கு. அது ஒரு ஒரு ஜென்ரலா பாசிட்டிவான சென்டிமெண்ட்டை கொண்டு வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இது ரெண்டு. ஜிஎஸ்டி சம்பந்தமா நிறைய கிளாரிபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபார்மசி மருந்து கடைகள்ல வந்து மருந்துகள் வந்து விலையை வந்து கம்ப்ளீட்டா ரீகால் பண்ணி இப்ப எல்லாத்தையும் மாத்தி ஸ்டிக்கர் ஒட்டி அப்படிலாம் பண்ணணுங்கிறது லாஜிஸ்டிக்கல் இஷ்யூஸ் எல்லாம் இல்லாமல் இப்போ வந்து அது பழைய ஸ்டிக்கரே இருக்கட்டும், பட் ஆனா நீங்க அந்த கடையில டிஸ்பிளே பண்ணுங்கன்னு சொல்லி அப்கோர்ஸ் அது மாதிரி பண்றாங்களான்னு பார்க்கணும். பட் மருந்துகளுடைய புதிய விலை என்ன அப்படிங்கிறத டிஸ்பிளே பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ that அது ஒரு பெரிய ரிலீஃப் மருந்து கடைகளுக்கு. ஏன்னா எல்லா பொருட்களையும் திரும்ப அனுப்பிச்சோ இல்ல அந்த ஸ்டிக்கர்லாம் கிழிச்சு வேற ஸ்டிக்கர் ஒட்டி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் அப்படிங்கிறது பெரிய கஷ்டமான ஒரு வேலை. பட் அந்த வேலைக்காக வந்து வாடிக்கையாளருக்கு போய் சேர வேண்டிய பலன் போய் சேர்ந்துடாம இருக்கக்கூடாது. அதனால விலையை டிஸ்பிளே பண்ண சொல்லியிருக்காங்க. வாங்குறப்ப பார்த்து வாங்கணும். சொல்லல ஒரு விஷயம் நினைவுக்கு வருது. நம்ம காப்பீடை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் எல்லாரும் விலையை குறைக்கணும், அதை விளம்பரம் போடணும்லாம் அரசு சொல்லிட்டு இருக்கு. அதே மாதிரி அரசு துறை காப்பீட்டு நிறுவனங்களும் பண்ணுவாங்கன்னு நம்ம நம்புவோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சார் எல்லாரும் அதான் சார் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஏன்னா வர்றதுக்கு முன்னால நேத்து போன வாரம் ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தாரு, இது இது மாதிரி ஆல்ரெடி ஏத்திட்டாங்க அப்படின்னு. சோ நான் என்ன நினைக்கிறேன்னா வந்து அது உண்மையான தகவலான்னு எனக்கு தெரியல. பட் அரசு என்ன பண்ணணும்னா, போன மாசம் என்ன இருந்தது இந்த ஜிஎஸ்டியினுடைய அறிவிப்பு, இன்ஃபேக்ட் பிரதமருடைய அறிவிப்புக்கு முன்பு ஒரு சராசரியாக ஒரு முப்பது வயது இருக்கவருக்கு ஒரு காப்பீடு எடுத்தால் என்ன மாதிரி இருந்தது, இன்னைக்கு என்ன இருக்கு பிரீமியம் அப்படிங்கிறத எப்படி தனியார் நிறுவனங்களை ஒரு இரு சக்கர வாகனம் நான்கு சக்கர வாகனம் தயாரிக்கிறவர்களை எல்லாம் நீங்க இதை வெளியிடுங்க அப்படின்னு சொல்றாங்களோ, மருந்து கடைகள்ல டிஸ்பிளே பண்ணணும்னு சொல்றாங்களோ, அந்த மாதிரி காப்பீட்டு நிறுவனங்களும் குறிப்பாக பொதுத்துறை காப்பீட்டு நிறுவனங்கள் இதுல முன்னணியிலிருந்து செயல்பட்டால் மக்களுக்கு இதுல வந்து பெரிய நம்பிக்கை வரும். அது நிச்சயம் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன், பண்ணுவாங்கன்னு நான் நம்புறேன். பார்க்கலாம்.
சார், இன்னைக்கு மார்க்கெட் இந்த இருபத்தையாயிரத்தி இரநூறுங்கிறத பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு.
ம் ஆமா,
எத்தனை மாசம் கழிச்சு சார் இந்த இதை தொடறோம் நம்ம?
கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் ஆச்சு. அதுக்கு பிறகு இந்த உச்சத்தை தொற்றிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐயாயிரத்தி இருநூறை தாண்டி இருக்கிறது. இன்ஃபேக்ட் காலையில வந்து சந்தை துவங்கிய ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே வந்து இருபத்தி ஐயாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஐந்துன்னு போயிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு நூறு புள்ளிகள் அதிகரிச்சிருச்சு. அதற்கு பிறகு பெரும்பாலும் பக்கவாட்டு நகரத்துல தான் வந்து இருந்தது. நண்பகலுக்கு பின்பு மதியம் வரைக்கும் கூட, மதியத்திற்கு பின்னர் கூட அப்படித்தான் இருந்தது. இருபத்தி ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பது கிட்ட தான் இருந்தது. அந்த இருபத்தி ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பதுங்கிறது இன்றைக்கு அதிகாலையில பத்து மணிக்கு தொட்ட ஒரு விஷயம். ஆனால் இரண்டரை மணிக்கு பிறகு அந்த நூத்தி ஐம்பதுல இருந்து விறுவிறுன்னு ஏறி ஒரு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பதுங்கிறத போய் தொட்டது. கிட்டத்தட்ட மீண்டும் ஒரு நூறு புள்ளிகள்னு தொண்ணூறு புள்ளிகள்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ஏற்றத்துல போனுச்சு. அது பெரும்பாலும் அது ஒரு இரண்டு மணிக்கு மேல, குறிப்பா இரண்டரை மணியிலிருந்து மூன்றரை மணிக்குள்ளங்கிறப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒருவேளை அது ஷார்ட் கவரிங்னால இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆனால் தொடர்ந்து ஒரு பத்து மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும் மார்க்கெட் சாலிடா பாசிட்டிவா இருந்திருக்கு. நூறு புள்ளிகளுக்கு மேல் ஏற்றத்துல இருந்திருக்குங்கிறது ஒரு வலுவான நிலையை காட்டுறது, ஒரு ஸ்திரத்தன்மையை காட்டுது. அதனால வந்து ஷார்ட் போனவங்க காலையில பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு போனவங்க எல்லாம் இரண்டரை மணிக்கு மேல ஷார்ட் கவரிங் பண்ண ஆரம்பித்திருப்பதனாலதான் அந்த லாஸ்ட் ஒன் ஹவர் ஸ்பைக்குங்கிறது அதனால இருக்கலாம்னு தோணுது. நாளைக்கு காலையில சந்தை திறக்கும் பொழுது அதனுடைய உண்மையான நிலவரம் தெரிய வரும். நூறு ஐம்பது பங்கு புள்ளிகள் அல்லது அறுபது புள்ளிகள் இறக்கத்துல துவங்குகிறதா, அது இதே அளவுல அல்லது இதை விட கூடவான்னு பார்க்கணும். இதே அளவுல இதை விட கூடன்னா அப்ப நிஜமாவே மார்க்கெட் ஒரு புல்லிஷ் ட்ரெண்டை நோக்கி தான் போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அட்வான்ஸ் டிக்ளைன் பார்த்திருப்பீங்க, டிக்ளைனை விட அட்வான்ஸ் இரு மடங்குக்கு வந்துருச்சு.
ம்.
ஸோ அது ஒரு ஒரு இது லோயர் சர்க்கியூட்டோட அப்பர் சர்க்கியூட்டுங்கிறது இரு மடங்குக்கு மேல், கிட்டத்தட்ட மூன்று மடங்கு கிட்ட இருக்கு. அதே மாதிரி ஐம்பத்தி ரெண்டு வார லோவை விட ஐம்பத்தி ரெண்டு வார உச்சம்ங்கிறது நான்கு மடங்குக்கு மேல் இருக்கு. ஸோ இதெல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கு. sensex நீங்க nifty பாத்தீங்கன்னா sensex ல வந்து ரெண்டு பங்குகள் மட்டும்தான் விலை இறக்க பங்குகள், பாக்கி இருபத்தி எட்டு பங்குகள் இன்னைக்கு விலையேற்ற பங்குகளாக தான் முடிவடைஞ்சிருக்கு. செக்டார் வைஸ் பாத்தீங்கன்னா broader market Nifty fifty, Nifty hundred, two hundred, five hundred எல்லாமே ஒரு சின்ன ஏற்றத்துல. செக்டார்ல வந்து ரெண்டு செக்டார் தான், எஃப்எம்சிஜி ஒரு சின்ன இறக்கத்துல, அதே மாதிரி ஹெல்த் கேர்ல ஸ்மால் அண்ட் மிட் கேப்புக்கான nifty வந்து ஒரு சின்ன இறக்கத்துல, தவிர எல்லாமே ஏற்றத்துல. குறிப்பாக நேற்று இறங்கி ஆட்டோமொபைல் செக்டார் தொடர் ஏற்றத்திற்கு பிறகு நேற்று ஒரு கரெக்ஷன் வந்தது. அந்த கரெக்ஷனுக்கு பிறகு திரும்ப ஏற ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி நேற்று நம்ம ரீட்ஸை பத்தி பேசணும். ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்ங்கிறது என்ன, அதன் மூலமாக இந்த ரியல் எஸ்டேட் துறைக்கு அதை வந்து செபி எப்படி ரீகிளாசிஃபை பண்ணிருக்காங்க ஈக்விட்டியா, அதன் மூலமாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அதிகமா வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு, இண்டெக்ஸுக்குள்ள அது நுழைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ரியாலிட்டி துறை பெட்டரா இருக்கும்னு நேற்று பேசுறோம். நேற்று பெட்டரா இருந்தது, இன்னைக்கும் ஒரு பர்சன்ட்டுக்கு மேல ரியாலிட்டி துறை குறியீடு ஏறி இருக்குங்கிறத பாக்குறோம்.
ஆமாம் சார், மொத்தமாக இருபது பர்சன்ட் கம்மியாச்சுன்னு நீங்கள். இப்போ நேற்று நீங்கள் பார்க்குறப்ப மூன்றரை பர்சன்ட்டு, பதினாறு பர்சன்ட் இருக்கு.
ஆமா ஆமா
நாங்கள் விடுறதா இல்லை சார்.
அப்படி நம்ம பார்க்க முடியாது. ஒரு சின்ன கணக்கு உங்களுக்கு சொல்றேன், ஆச்சரியப்படுவீங்க. நிறைய பேர் நினைக்கிறது இது ரொம்ப அடிப்படையான கணக்கு, ஆனா நம்ம யோசிக்கிறது இல்ல. நூறு ரூபாய்க்கு நீங்க முதலீடு பண்றீங்க பங்கு சந்தையில, அது இருபத்தைந்து சதவீதம் வீழ்ச்சியை சந்திச்சது அப்படின்னா எழுபத்தைந்து ரூபாய் ஆயிடும். கரெக்டா?
ஆமாம் சார்.
இப்ப இந்த எழுபத்தைந்து ரூபாய் திரும்ப நூறு ரூபாய் ஆகணும்னா எத்தனை சதவீதம் ஏறணும்
இருபத்தஞ்சு பர்சன்ட்டா?
அப்படின்னு நம்ம சாதாரணமா நினைப்போம். இல்ல, முப்பத்தி மூன்று சதவீதம் ஏறணும்.
ம்.
எழுபத்தைந்தில் முப்பத்தைந்து முப்பத்தி மூன்று சதவீதம், அதாவது மூன்றில் ஒரு பங்கு அப்படிங்கிறது இருபத்தைந்து. அது ஏறினாதான் திரும்ப நூறு ஆகும். ஸோ அதுதான் எப்போதுமே சொல்றது, பங்குச்சந்தையில நூறு சதவீதம் நூறு ரூபாயிலிருந்து இருபத்தைந்து சதவீதம் வீழ்ச்சி அப்படின்னா அது மேலெழும்புவதற்கு குறைந்த லெவல்ல இருந்து முப்பத்தி மூன்று சதவீதம் ஏற்றம் இருக்கணும். ஸோ அது நம்ம கவனத்துல வச்சுக்கணும். போர்ட்போலியோ ஸ்ட்ரக்சர் பண்ணையில இதை ரொம்ப கவனமாக ஃபாலோ பண்ணுவாங்க நிறைய பேர்.
ஓகே, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு சார். அதே மாதிரி தங்கம் அதுவுமே இன்னைக்கு புதிய உச்சத்தை தொட்டிருக்கு.
ஆமா, தங்கம் மூவாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு எழுநூறு டாலருக்கு அருகாமையில் வந்திருக்கு. மூவாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு தொட்டிருக்கு. அதுக்கு இன்னொரு ஒரு ரெண்டு டாலர் தான் அநேகமா அதை தாண்டறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மூவாயிரத்தி எழுநூறு டாலருக்கு அருகாமையில் அப்படிங்கிறது ஆல் டைம் ஹை அப்படிங்கிறது மீண்டும் தொட்டிருக்கு. வெள்ளி நாற்பத்தி ரெண்டே முக்கால் டாலருக்கு கிட்ட தொடர்ந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு ஸ்டேபிளா. அதே மாதிரி கச்சா எண்ணெயுமே அறுபத்தி மூன்று டாலரை தாண்டி இருக்கிறது என்று. ஸோ கமாடிட்டிஸ் பாத்தீங்கன்னா க்ரூட் ஆயில் சைட்வேஸ்ல இருந்தா கூட, வெள்ளி ஏற்கனவே தொட்ட உச்சத்தை சஸ்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தா கூட, தங்கம் வந்து மீண்டும் ஏற ஆரம்பிச்சிருக்குங்கிறத பாக்குறோம். அடுத்த கட்ட ரேலியை நோக்கி போகுதா இல்லையாங்கிறது பார்க்கணும். ஏன்னா எம்சிஎக்ஸ் சந்தையில அக்டோபர் மாதம் முதிர்வடையக்கூடிய ஒப்பந்தம் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி ஐநூறு தாண்டி இருக்கு. இது கூட இப்போ புதிய உச்சம். அதே மாதிரி வெள்ளி ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி நோக்கி போய்கிட்டு இருக்கு, கால் சதவீதம் ஏற்றத்துல. கச்சா எண்ணெய் உள்ளூர் சந்தையில பெரிய ஏற்றம் இல்லை, இன்னும் சொல்ல போனா ஒரு சின்ன இறக்கத்துல தான் இருக்கிறத பாக்குறோம். இந்த வித்தியாசம்ங்கிறது எப்போதுமே கொஞ்சம் அப்பப்ப இருக்கும், சின்ன மைனர் வேரியேஷன் இருக்கும். அதனால அதை பத்தி நம்ம பெரிதாக கவலைப்பட வேண்டியதில்லை. பட் தங்கம் நிச்சயமாக ஒரு சாலிட் ரேலியா போய்கிட்டு இருக்கு. அது எவ்வளவுக்கு வேகமாக ஏறுகிறதோ, எவ்வளவு அதிகமாக ஏறுகிறதோ, ஏன்னா லாஸ்ட் லெக் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பெரிய ரேலியில தொடர்ந்து ஓராண்டு ரெண்டு ஆண்டு அந்த மாதிரி இருந்ததுன்னா லாஸ்ட் லெக் ரொம்ப அதிகமா இருக்கும், விரைவில் இருக்கும். அதற்கு பிறகு பொதுவாக பெரிய வீழ்ச்சியை சந்திக்க, நான் வீழ்ச்சி அடையணும்னு எதிர்பார்க்கல அல்லது அடையும் சொல்லல, பட் அது நடந்திருக்கிறத கடந்த காலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பார்த்திருக்கோம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னிரெண்டுல வந்து அந்த அளவுக்கு வேகமா இல்லைனாலும் வீழ்ச்சி கொஞ்சம் ஸ்ப்ரெட் அவுட்டா மூன்று ஆண்டுகள் இருந்ததை பார்த்திருக்கோம், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து பதினைந்து வரைக்கும். ஸோ அதனால வந்து தங்கத்தை வெள்ளியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கான்சியஸா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் நான் பாக்குறேன். நான் இந்த ஆண்டு துவக்கத்துல, நிதியாண்டு துவக்கத்துல ஏப்ரல்லையே நான் சொன்னது அதுதான். கடந்த ஆண்டு தங்கத்திற்கான ஆண்டு, இந்த ஆண்டு பங்குச்சந்தைக்கான ஆண்டு. அப்படின்னா என்னன்னா பங்குச்சந்தை வந்து மலிவாக கிடைக்கும், தங்கம் அதிகமா இருக்கும். ஸோ தங்கம் எது அதிகமா இருக்கிறதோ அதுல அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ப்ராஃபிட்டை புக் பண்ணி எது விலை குறைவாக இருக்கோ வாங்கணுங்கிறது. பட் இப்ப பாத்தீங்கன்னா பங்குச்சந்தை கூட ஏற்றத்துல இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஸோ ரொம்ப கவனமா இருக்கணும்.
சார், இந்த ஃபெட் ரேட் கட்டு, அதே மாதிரி இந்த இந்தியா இந்த அமெரிக்கா அந்த பேச்சுவார்த்தை எல்லாம் முடிஞ்சு நல்ல காலம் பிறக்குது அப்படின்னா இப்ப இருபத்தாறாயிரத்தோட வாய்ப்பு இருக்குங்களா சார் nifty எல்லாமே இந்த மாசத்துக்குள்ள?
ம் எதையுமே ரூல் அவுட் பண்ண முடியாது பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும். பட் அது இப்போ தொட்டா நம்ம என்ன பண்ண போறோம், தொடலைன்னா நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத நம்முடைய ஸ்ட்ராட்டஜியா இருக்கணும். அது நடக்குமா நடக்காதான்னு கெஸ் பண்றது ரொம்ப கஷ்டம். ஒருவேளை நடந்தாலும் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜிஸை நம்ம கரெக்டா வச்சுக்கணும். இறங்குனா நான் வாங்க போறேன், அதுக்கான பணத்தை சேமிச்சு வச்சிருக்கேன். ஏறுனா ஒரு சிறு பகுதியை நான் வித்து லாபத்தை பதிவு செய்து பணத்தை எடுத்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கணும். இல்ல இன்னும் ஏறும் நம்பிக்கையோடு இருக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரியான தரவுகள் நம்மகிட்ட இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்கணும். நான் முன்னர் சொன்னதுதான், இந்த ஆண்டுக்குள்ள இருபத்தி ஆறாயிரத்தை தொடுமான தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் எல்லாம் இல்லை. பட் அதற்கு பிறகு என்ன ஆகும்? ஏன்னா நிறுவனங்களுடைய செயல்பாடுகள் அதை ஆதரிக்கிறதா, அதை சப்போர்ட் பண்றதா இருக்கணும். அப்பதான் நம்ம ஒரு இதை பார்க்க முடியும். நமக்கு சாதகமா ஒரு சில விஷயம் இருக்கு. யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் திரும்ப தொண்ணூத்தி ஏழு கிட்ட இருக்கு. இன்னும் போற போக்க பார்த்தா தொண்ணூத்தி ஏழுக்கு கீழே கூட வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு, தொண்ணூத்தி ஆறு புள்ளி ஒன்பது அப்படின்னு. இங்கேயுமே பாத்தீங்கன்னா எண்பத்தி எட்டுக்கு மேலதான் இருக்கு. இருந்தாலும் பன்னிரெண்டு பைசா இன்னைக்கு இறங்கி இருக்கு, எண்பத்தி எட்டு புள்ளி ஒன்று ஒன்றுன்னு. பட் யூரோவும் பிரிட்டிஷ் பவுண்டும் வந்து சின்ன ஏற்றத்துல இருக்கிறத பார்க்க முடிகிறது. முப்பத்தி ரெண்டு பைசா ஏறி இருக்கு யூரோ, பிரிட்டிஷ் பவுண்ட் எட்டு பைசா ஏறி இருக்கு. பட் டாலர் வந்து வீக்கன் ஆயிருக்கு, பன்னிரெண்டு பைசா வீக்கன் ஆயிருக்கிறத பாக்குறோம் செப்டம்பர் மாத ஒப்பந்தம்.
சார், ஆகஸ்ட் மாசத்தோட நடப்பு கணக்கு பற்றாக்குறை தரவுகள் வெளியாயிருக்கு.
ம்.
அது அது என்னன்னுங்க சார் சொல்ல வருது?
இது பாசிட்டிவான டேட்டாவை தான் நான் பாக்குறேன். என்ன காரணம்னா நம்முடைய இறக்குமதி குறையணும், ஏற்றுமதி அதிகரிக்கணும். இது நடக்க நடக்க நாம் வெளிநாட்டிற்கு கொடுக்க வேண்டிய வெளிநாட்டினருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தினுடைய அளவு குறையும். அதனால டாலருடைய தேவை குறையும், நமக்கு வர வேண்டிய பணம் அதிகமா வரும், டாலர் அதிகமா வரும். இது நல்லது. அப்ப அந்த அடிப்படையில பார்த்தீங்கன்னா போன வருஷம் ஆகஸ்ட்ல முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலர்கள் நம்ம வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு ஒன்பதுக்கு பதில் முப்பத்தஞ்சு புள்ளி ஒன்று எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். சோ அது ஒரு கணிசமான ஒரு ஒரு ஏற்றம். அதே சமயத்துல இறக்குமதி பாத்தீங்கன்னா போன வருஷம் ஆகஸ்ட் மாசம் அறுபத்தி எட்டு புள்ளி ஐந்து மூன்று பில்லியன் டாலர்கள், இந்த வருஷம் அறுபத்தி ஒன்று புள்ளி ஐந்து ஒன்பது பில்லியன் டாலர்கள் கணிசமா குறைஞ்சிருக்கு. சோ இறக்குமதி போன வருஷம் ஆகஸ்டை விட கணிசமா குறைஞ்சிருக்கு. அதே சமயத்துல போன வருஷம் ஆகஸ்டை விட இந்த வருஷம் ஆகஸ்ட்ல ஏற்றுமதி அதிகரிச்சிருக்கு. அப்கோர்ஸ் அதெல்லாம் இந்த ஃப்ரண்ட் எண்டிங் நம்ம பேசணும், அமெரிக்காவுக்கு அனுப்ப வேண்டியதை டேரிஃபுக்கு முன்னால் அவசர அவசரமாக அதிகமாக உற்பத்தி செய்தது அனுப்பிச்சதன் காரணமாக கூட இருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்த்தால் இது பாசிட்டிவா இருக்கு. அதே மாதிரி சேவைத்துறை, இது வந்து மெர்ச்சன்டைஸ் எக்ஸ்போர்ட்னு சொல்றது, அதாவது நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி ஏற்றுமதி செய்த பொருள் அல்லது இறக்குமதி செய்த பொருள். சேவைத்துறைன்னு பாத்தீங்கன்னா வந்து போன வருஷம் வந்து முப்பது புள்ளி மூன்று ஆறு ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் இருந்தது. அந்த முப்பது பில்லியன் அமெரிக்க டாலர்ல இருந்து இந்த வருஷம் முப்பத்தி நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் இருக்கு. அதே சமயத்துல இறக்குமதி பதினாறு புள்ளி நாலு ஆறு பில்லியன் டாலரா இருந்தது போன வருஷம், இந்த வருஷம் பதினேழு புள்ளி நாலு ஐந்து டாலரா கொஞ்சம் கூடி இருக்கு. அது மட்டும். பட் மற்றபடி எல்லாமே நமக்கு பாசிட்டிவான டேட்டா. ஒட்டு மொத்தமா பாத்தீங்கன்னா போன வருஷம் அறுபத்தி மூணு புள்ளி ரெண்டு ஐந்து பில்லியன் டாலரா இருந்தது, இப்ப அறுபத்தி ஒன்பது புள்ளி ஒன்று ஆறு பில்லியன் டாலரா அதிகரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லலாம். அதே சமயத்துல இறக்குமதி போன வருஷம் எண்பத்தி ஐந்து பில்லியன் டாலர் கிட்ட இருந்தது, இப்ப எழுபத்தி ஒன்பது பில்லியன் டாலர் தான் குறைஞ்சிருக்கு. அதனால நெட்டா நம்முடைய ட்ரேட் பேலன்ஸ் வந்து போன வருஷம் இருபத்தோரு இருபத்தொன்னு புள்ளி ஏழு மூன்று பில்லியன் டாலரா இருந்தது, இப்போ ஒன்பது புள்ளி எட்டு எட்டு பில்லியன் டாலரா கணிசமான ஒரு குறைஞ்சிருக்குங்கிறது நமக்கு நல்லது. இது வந்து ரூபாயை வலுப்படுத்தும் நமக்கு, அல்லது டாலர் இன்னொரு பக்கம் நமக்கு வந்து ரூபாய்க்கு நிகராக பார்க்கும் பொழுது வீக்கெண்டா தெரியும். இந்த டேட்டா தரவுகள்லாம் கூட நம்ம ரூபாய் வலுப்பெறுவதற்கான இன்று வலுப்பெறுவதற்கான காரணமாக இருக்கலாம்.
இன்னைக்கு கொஸ்டின் ஆஃப் the டேல வந்து ஈலியாஸ் வியூஸ் அப்படிங்கிற நேயர் கேட்டிருக்காரு. ஜெரோதா க்ரோ போன்ற அந்த ஸ்டாக் மார்க்கெட் ஆப்களில் நாம் வைத்திருக்கும் நிலுவைத் தொகையை நாம் உபயோகிக்காத நிலையில் அதை ஏன் அவர்கள் திரும்ப எங்கள் வங்கி கணக்கிற்கு அனுப்புறாங்க, அது காரணம் என்னன்னு கேட்டிருக்காங்க சார்.
அடிப்படையில ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். உங்களுடைய பணம் அன்னைக்கு என்ன ஷேர் வாங்குறீங்களோ வாங்கினது போக மிச்சம் உங்களுக்கு திருப்பி தரணும். இதுதான் பொதுவான அண்டர்ஸ்டாண்டிங். பட் அது நடைமுறையில் சாத்தியம் இல்லை. தினசரி கொடுத்து கொடுத்து வாங்கிக்கிட்டு இருந்தா இந்த டிரான்சாக்ஷன் தான் ஜாஸ்தியாகும், அல்லது வங்கி சார்ஜஸ், பேங்க் சார்ஜஸ் ஜாஸ்தி ஆகலாம், நடைமுறை சிக்கல்கள் இருக்கும். அப்படிங்கிறதுனால அதை ரன்னிங் அக்கௌண்டா வச்சுக்க சொல்லி அலோவ் பண்றாங்க. அது ஆனா அந்த ரன்னிங் அக்கௌண்ட்டையே நீண்ட நெடு நாட்கள் ஆண்டுகள் கணக்குல வச்சிருந்தா தரகு நிறுவனங்கள்ல சில பேர், ஏன்னா எல்லாரும் சொல்ல வரல, சில பேர் அதுல ஃப்ராட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த பணத்தை எடுத்து தவறாக பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்த முடியுமா சார்னு கேட்காதீங்க, முடியாது, தப்பு பண்ணக்கூடாது. ஆனால் பண்ணுவாங்க. தப்பு பண்றவங்களுக்கு என்ன எங்க நீதி நேர்மை நியாயம்லாம் இருக்கு, பண்ணலாம். அதை தடுப்பதற்காக செபி என்ன பண்ணாங்கன்னா, பல ஆண்டுகளுக்கு முன்பே முதல் முதலா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி ஒரு சர்க்குலர் வெளியிட்டார்கள். அப்புறம் அதை மாத்தி மாத்தி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒன்று வெளியிட்டார்கள் செப்டம்பர் மாதம். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபதாம் தேதி ஒரு சர்க்குலர், கடைசியாக இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை இருபத்தி ஏழுல ஒரு சர்க்குலர் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த சர்க்குலர் எல்லாத்தினுடைய சாராம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு இன்வெஸ்டர் ஒரு தரகு நிறுவனத்துல, அது இவர் சொன்ன தரகு நிறுவனத்துல எந்த தரகு நிறுவனமா இருந்தாலும் அது அப்ளிகபிள், அந்த தரகு நிறுவனத்திடம் ஸ்டாக் புரோக்கர்ட்ட அக்கௌண்ட் வச்சிருக்கும் பொழுது பயன்படுத்தப்படாத பணம், வாங்க விற்கிறதாத பணம் ரொம்ப நாட்கள் இருந்தால் ஒரு மாதம் ஒரு முறை அதை செட்டில் பண்ண சொல்றாங்க. ஆப்ட் பண்ணவங்களுக்கு மாதம் ஒரு முறை இல்லைனாலும் மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை செட்டில் பண்ணணும். எப்ப செட்டில் பண்ணுவாங்கன்னா, அந்த மூன்று மாதம் முடிந்து அடுத்த மாதத்துல முதலாம் வெள்ளிக்கிழமை, அந்த வெள்ளிக்கிழமை என்று மாலை என்ன அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்ல அவங்க ஏதாவது பொசிஷன் வச்சிருந்தாங்கன்னா, ஏதாவது லாங் போயிருந்தா அல்லது வாங்கியிருந்தா அல்லது மார்ஜின்ஸ் இருந்தா அதை பிடிச்சிக்கிட்டு மிச்ச பணத்தை திருப்பி கொடுத்து ஜீரோ பண்ணணும் அக்கௌண்ட்டை. சோ மாதா மாதம்ங்கிறது ஒரு பேராமீட்டர். மூன்று மாதம் ஏதாவது டிரான்சாக்சனே இல்லைன்னா மூன்று மாதங்களுக்கு ஒரு முறைங்கிறது இன்னொரு அடுத்தது. இந்த அந்த கணக்கை பூஜ்ஜியம் பண்ணி அவருக்கு அனுப்பிச்சிடணும். இப்ப இன்வெஸ்டருக்கு தெரியும் மூன்று மாதத்துக்கு ஒரு முறை நம்ம கணக்கு ஜீரோ ஆயிடணும், பேலன்ஸ் நமக்கு பணம் வந்துடணும். அப்படி வரும் பொழுது தெரியும் இப்ப இந்த பணம் வந்திருக்கு, அப்ப ஜீரோ ஆயிடுச்சு, நமக்கு வர வேண்டிய பணம் குறைவா இருக்கு, அப்படி ஒருவேளை ஷாக் ஆகலாம் இல்லையா? அப்ப நீங்க போய் கேட்பீங்க. அதுதான் அதனுடைய இந்த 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 சிஸ்டம் கொண்டு வந்ததனுடைய இது அதுதான். சோ அது வந்து நல்லது. முதலீட்டாளருடைய பார்வையில அது ஒரு நடைமுறை சிக்கலா இருந்தா கூட திருப்பி வாங்கி திருப்பி டிரான்ஸ்பர் பண்ணிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது இருந்தா கூட, ஆனால் இது ஓவராலா பார்க்கும் பொழுது இது ஒரு ஒரு நல்ல விஷயம் தான் நான் நினைக்கிறேன்.
ஃபைன் சார், ரொம்ப நன்றி sir. Thank you so much sir.
நன்றி.
வரும் பதினேழாம் தேதி கரூரில் பிரம்மாண்டமாய் நடைபெற இருக்கும் திமுக முப்பெரும் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விழாவை சிறப்பிக்க வருகை தரும் தமிழக முதல்வர் அவர்களையும் கழக நிர்வாகிகளையும் அன்போடு வரவேற்கிறார் கரூர் மாவட்ட கழக செயலாளர் வி செந்தில் பாலாஜி அவர்கள்.